மாசி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று மாசி மகம். ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த வகையில் மாசி மாதம் பௌர்ணமியும் மகம் திதியும் சேர்ந்து வரக்கூடிய அற்புத நாளை மாசி மகம் திருவிழாவாகக் கொண்டாடப்படுகிறது. இதை கடலாடும் விழா என்றும் அழைக்கப்படுகிறது. அனைத்து பௌர்ணமி நாளும் சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாக கருதப்படுகிறது. இதில் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பௌர்ணமி மிகவும் விசேஷமானது. இந்த நாட்களில் விரதமிருந்து வழிபடுவது மிக அதிக பலன்களை தரக்கூடியதாகும். இந்த ஆண்டு இத்தகைய புண்ணியம் வாய்ந்த மாசி மகப் பெருவிழா பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை வருகிறது. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி மாலை நான்கு ஐம்பத்தைந்து மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தொரு மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. மக நட்சத்திரம் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரவு எட்டு நாற்பது மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இரவு பதினொரு ஐந்து நிமிடம் வரை மகம் நட்சத்திரம் உள்ளது. இதனால் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி காலை முதல் மாலை வரை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் புனித நீராடலாம். புனித நீராட முடியாதவர்கள் வீட்டிலேயே விரதம் இருந்து சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் முருகப்பெருமானையும் மனதார நினைத்து பிரார்த்தனை செய்யலாம். இந்த நாளில் முன்னியார்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதாலும் ஏழு தலைமுறை பாவம் தீரும் என்பது ஐதீகம். மகம் நட்சத்திரத்தின் அதிதேவதை பித்ருக்கள். ஆகையால் அன்றைய தினம் பித்ருக்கள் வழிபாடு செய்ய முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். கும்பகோணம், ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் தர்ப்பணம், பிதுர்க்கடன் செய்வது நன்மை தரும். மேலும் சிவன், விஷ்ணு, முருகன் என முப்பெரும் தெய்வங்களுக்கு உகந்த இந்த நன்னாள் தோஷம் நீக்கும் புண்ணிய நாளாக கருதப்படுகிறது. இந்நாளில் புண்ணிய ஸ்தலங்களை தரிசிப்பதும் புண்ணிய நதிகள், தீர்த்தங்களில் நீராடுவதும் பாவங்களை போக்கும் என்பது ஐதீகம். மகத்துவம் நிறைந்த மாசிமக நாளின் சிறப்புகள். குரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார். அப்படி பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு குரு சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாசி மகா நட்சத்திரத்தன்று யமுனை, சரசுவதி, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி போன்ற பன்னிரண்டு நதிகள் மக்கள் கழுவிய பாவங்களிலிருந்து விடுபட பாவச்சுமைகளை அகற்றி புனிதம் பெற அங்கு வருவதாக ஐதீகம். இந்நாளில் கடலில் நீராடி இறைவனை வழிபடுவதாலும் நற்பேறு பெறலாம் என்பது நம்பிக்கை. மாசிமகம் மகத்துவம் மிக்கது. சிவபெருமானுக்கு முருகன் மந்திர உபதேசம் செய்த நாளாக மாசிமகம் திகழ்கிறது. கடலுக்கு அடியிலிருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொண்டு வந்ததும் இந்த மாசி மகத்தன்றுதான் என புராணங்கள் கூறுகின்றன. சிவபெருமான் திருவிளையாடல்கள் பல புரிந்ததும் மாசிமகத்தில் என்பது குறிப்பிடத்தக்கது. மாசி பௌர்ணமியில்தான் சிவபெருமானால் மன்மதன் எரிக்கப்பட்டார். இந்நிகழ்ச்சி காமதகனம் என்று அழைக்கப்படுகிறது. மாசி மகம் என்றால் என்ன? மக நட்சத்திரத்திற்கு அதிபதியான கேது பகவான் ஞானத்தையும் மோட்சத்தையும் அருளக்கூடியவர். கோடீஸ்வர யோகத்தையும் வழங்கக்கூடிய வல்லமை உள்ளவர். மாசி மகத்தில் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திரன் வருகிறது. அப்போது சிம்ம ராசிநாதன் சூரியன்.
கும்பராசியிலிருந்து சந்திரனை பார்க்கும் காலம் மாசி மாத மக நட்சத்திரத்துடன் இணைவதே மாசி மகமாக திகழ்கிறது. பித்ரு தோஷம் நீங்கும் மாசி மகம் தடைகள் நீக்கும் புனித நாளாகும். மாசிமகம் நாளில் புனித நீர்நிலைகளில் நீராடினால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆண் குழந்தை வேண்டுபவர்கள் அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வணங்கி வேண்டிக் கொண்டால் ஆண் குழந்தை நிச்சயம் பிறக்கும் என்பது நம்பிக்கை. கும்பகோணம் மாசி மகம் விழா. தமிழகத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில் தெப்பத்தில் மாசி மகத் திருவிழா மகாமகம் விழாவாக மிகவும் கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல்களுக்கு Murugan devotee YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.